அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். TET தேர்வு உடைய முடிவுகள், TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டு. ஸோ TET பேப்பர் ஒன்றுடைய முடிவுகளும் பேப்பர் இரண்டுடைய முடிவுகளும் நமக்கு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் இரண்டுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமாக வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் TET பாஸ் பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்ற சுச்சுவேஷனில் நாலு லட்சம் தேர்வர் ஆசிரியர்கள் இந்த TET தேர்வை எழுதினார்கள். ஸோ அவர்களுக்கு வந்திருக்க இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, TET தேர்வில் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக ஐந்திலிருந்து பத்து மதிப்பெண்கள் வரை கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கீ சேலஞ்சிங் மேற்கொண்டுட்ருக்காங்க TET தேர்வில். அதை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம பார்க்குறப்ப TET தேர்வை பொறுத்தவரை கூடுதலான மதிப்பெண்கள் அந்த இடத்துலேருந்து நமக்கு வரும். ஸோ ஏதாவது கேள்விகளுக்கு தவறான ஆன்சரை TRB வாரியத்திலேருந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அதை ஸ்டாண்டர்ட் புக்கை வைத்து இதுதான் சரி அப்படின்றத நாம் நிரூபிக்கலாம். அப்படி நிரூபிக்கும் பட்சத்தில் அந்த மதிப்பெண்கள் உங்களுக்கும் கிடைக்கும், மற்றொருவருக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க கீ சேலஞ்சிங்கில் ஒரு ஐந்திலிருந்து ஏழு மதிப்பெண்கள் வர கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ TET தேர்வில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பாஸ் மார்க். TETல பாஸ் மார்க் அப்படின்றது மற்ற மாநிலங்களில் ஐம்பது சதவீதம், அதாவது நூற்றி ஐம்பதுக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தால் TETல பாஸ். இது மற்ற மாநிலங்களில் இருக்குது. ஆனால் தமிழகத்தில் இந்த மதிப்பெண்கள் கிடையாது. தமிழகத்தில் எண்பத்தி ரெண்டு மார்க், அதாவது ஐம்பத்தி ஐந்து சதவீதம். ஸோ இந்த ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இந்த எண்பத்தி ரெண்டு மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா மாற்றணும் அப்படின்ட்டு பல தரப்பட்டவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. எண்பத்தி ரெண்டு மார்க்குன்றது ஒரு பெரிய சுமையாக இருக்குது, இதை வந்து குறைத்து குறைங்க, மற்ற மாநிலங்களை ஒப்பிடுற மாதிரி எங்களுக்கும் வைங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். ஸோ TETஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்து ஒரு ஐம்பது சதவீதமாக குறைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. ஸோ நிச்சயமாக சொல்கிறேன், TET தேர்வில் ஐம்பது சதவீதம் மதிப்பெண்கள் தமிழகத்தில் கொண்டு வந்தால் நிறைய ஆசிரியர் பெருமக்கள் பயனடைவார்கள். கூடுதலான மதிப்பெண்ணும் அவங்களுக்கு கிடைக்கும், ஆசிரியர்களுடைய பணியும் தொடரும். இது ஒரு நல்ல செய்தி. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பாஸ் மார்க்கை முதல்ல மாற்றுறாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் ஆனால் ஒரு பிரிவினருக்கு மட்டும், எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் மற்ற மாநிலங்களில் பூரா அறுபது மதிப்பெண்கள் ஒரு அரசாணை வந்துருச்சு. ஆனால் மற்ற பிரிவுகள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்சி இந்த மாதிரி பிரிவினருக்கு ஏன் இன்னும் வெளியிடலை, மற்ற பிரிவினருக்கும் வெளியிடுங்க அப்படின்ட்டு எல்லா தரப்பு மக்களுமே கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. ஸோ TET பாஸ் மார்க் எழுபத்தஞ்சு, ஒரு அட்லீஸ்ட் இந்த எழுபத்தஞ்சுன்ற அறிவிப்பாவது கொடுங்க. நாங்கள் அறுபதெல்லாம் கேட்கல, எழுபத்தஞ்சுன்ற ஒரு அறிவிப்பு. ஏன்னா இதில் ஒன்றும் பிரச்சனை, இதுக்கு அடுத்து தேர்வுகள் இருக்குது. ஸோ TET தேர்வுன்றது வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய செல்லுபடி ஆகிற சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்கள் வச்சுக்கிறது தான். அதை அதை வச்சுட்டு அடுத்தடுத்து நீங்கள் பணி ஏதாவது போகும், உங்களுடைய ப்ரைவேட் ஜாப்ஸு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது அரசில் தற்காலிக ஜாப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே TET ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ TETக்கு அடுத்து நியமன தேர்வுன்னு ஒன்று இருக்குது, அதில் பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு பணி நிரந்தரம். ஸோ இதுதாங்க TETல இருக்கிற தற்சமயம் ப்ரொசீஜர். ஆனால் அந்த TETல பாஸ் மதிப்பெண்களை மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஸோ நிச்சயமாக TETல பாஸ் மதிப்பெண்கள் மாற்றப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரிசல்ட் வெளியிடுறதுக்கு முன்னாடி வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக நம்மளை எதிர்பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறை சார்பாகவும் எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.